காரெல்லாம் உடச்சிட்டு எல்லாமே பிளாக் ஆயிருக்கு.
அங்கேயே கொடுத்துருக்கணும் எல்லாருக்கும் ஹெல்ப்.
காய்ஸ், இங்கெல்லாம் வந்துடாதீங்க. அங்க நாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண போனோம்.
நாங்கள் பெங்களூருக்கு போனோம். எங்கள் வண்டி வேற இன்ஜின் லைட் எரியுது.
பெங்களூர் போகிறதுக்கான கனெக்டிங் ரோடை எங்களால் அடையவே முடியல
மேப் ஒர்க் ஆகல.
ஆமாங்க சார். ஆமாங்க.
இருந்தது. இவர் சொல் பேச்சு கேட்காம எங்கேயும் வண்டி நிறுத்தாமல் வண்டி ஓடிட்டே இருந்தனால ஒரு கட்டத்தில் நான் அவர் மேலே கோவப்பட்டேன். நாங்கள் திரும்பி இந்த நந்திக்கிட்ட வரும்போது இந்த நந்தியை கிராஸ் பண்ணி எங்களால் போக முடியல. அங்கே நாங்கள் ஸ்டக் ஆகிட்டோம்.
கொஞ்சமாக தான் இது பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, மழை இருக்கும்ன்றது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து
வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதல் 90 நாட்களில் நடக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, ஆற்றில் வெள்ளம் போயிட்டு இருக்க காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சிவபெருமான் உலகின் தோன்றிய முதல் மலையாக இருக்கார். இங்க மலை கோவிலுக்கு அடியில இருக்கு, மலைக்கு மேலதான் கோவிலே இருக்கு. ஆற்றுல போட்டதை குளத்துல எடுத்த மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு வரலாறு பழமொழி சொல்வாங்க இல்லையா?
ஆமாமா. ஐயோ,
என்னது டாட்டாய்ஸா?
இது எந்த ஊருக்கு?
எந்த ஊரு?
எமோஷனல் ஆகாதீங்க, நம்ம இதுவா போகலாம்.
சின்ன ஓடை பெரிய ஓடை ஆறு எல்லாமே ஒன்னா கலக்க ஆரம்பிச்சிருச்சு.
எங்க போறதுனே தெரியாம நடு காட்டு பக்கமா நாங்க பாட்டு போயிட்டு சிரிக்கிறோம். ஆனா ரணகாலத்துலயும் ஒரு கிளுகிழுப்புன்ற மாதிரி தான்.
ஆமா, ஏதோ வெடிச்சிச்சாங்க, பயமா இருக்குமோ.
எங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் இன்னும் 10-20 வருஷம் கழித்து கூட நாங்கள் இந்த கதையை பேசுவோம் ஜாலியாக. ஃபெங்கல் புயல் நாள் அன்னைக்கு எங்களுக்கு ஏற்பட்ட மறக்க முடியாத அனுபவத்தை இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி போகும், அப்படியே பயணிக்கலாம் வாங்க. வரப்போகிற புயலுக்கு ஃபெங்கல்னு பேர் வச்சதும் இப்படி ஒரு புயல் வந்து கடலூரையும் திருவண்ணாமலையும் தாக்க போகுதுன்னும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எங்களோட குடும்பம் பெங்களூர்ல இருந்து கோவிலை பார்க்க கிளம்பிட்டோம். எங்களோட லொக்கேஷன்ல லைட்டாக மேகமூட்டமாக இருந்தது. சொல்லிக்கிற மாதிரி அவ்வளோ ஒன்றும் மழை பெய்யல. சரி, போக போக மழைலாம் பெய்யாது, இதே மாதிரி அங்கே மழை பெய்யாது அப்படின்ற நினப்போட நாங்களும் கிளம்பிட்டோம். என் இனிய தமிழினியின் அன்பு வணக்கங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக பார்க்குற மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண மக்களுக்கு மிக்க நன்றி. நாங்கள் எப்போல்லாம் நினைக்கிறோமோ அப்போவே ஆன் the spot நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிடுவோம். நாங்கள் நைட் சரியாக தூங்கல, லேட் நைட் வாங்கின பீஸாவை எடுத்து வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் சாப்பிடல. அன்றைய நாள் நாங்கள் கூகுள் மேப்பில் டோல் ஃப்ரீ ரோடை செலக்ட் பண்ணி போயிட்டு இருந்தோம். நாங்கள் போகிற வழியில் பெருசாக ஹோட்டலும் இல்லை. சேம் டைம் மழை வந்தனால எந்த ஹோட்டலும் திறந்தில்லை. ஸோ பீஸாவை தவிர வேறு எதுவுமே நாங்கள் சாப்பிடல. இப்படியெல்லாம் நடக்கும்னு எங்களுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது.
தெரிஞ்சிருந்தா நாங்கள் ஏன் வெளியில் கிளம்பியிருக்க போகிறோம் இன்னைக்கு. இன்றைய நாளில் நாங்கள் எப்படி அடல்பட்டு திரும்பி வீட்டுக்கு வந்தோன்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சின்ன சின்ன பீஸா துண்டுகளால் எவ்வளோ வயிறு ஃபுல்லாகிட போகுது. காலையிலேருந்து பசி தான். நம்ம ரன்னிங்லேயே இருந்தனால போக போக மழை நிற்கிற மாதிரி தெரியல. ஒரு குறிப்பிட்ட இடத்துல மழை பெய்யுது, திருப்பி மழை பெய்யாது. இது சகஜம்தான். கிளம்பிட்டோம், திருப்பி வீட்டுக்கு போகலாமா இல்லை நேராக கோவிலுக்கு போகலாமா அப்படின்ட்டு டபுள் மைண்டடாகவே இருந்தோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நிறைய விஷயம் இன்றைய நாளில் நடந்தது. நிறைய பேருக்கு இந்த வீடியோ பிரயோஜனமாகவும் இருக்கும். ஒரு டாக்குமெண்ட்ரி மூவி பார்க்குற ஒரு ஃபீலும் இந்த வீடியோவில் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஃப்ளவர் கார்டன் அங்க பாருங்க, மழை
நாம் போகிற வழியெல்லாம் நிறைய மலைகள். கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு மலைகளுக்கா பஞ்சம். அடுத்து நம்ம போக போகிறது விழுப்புரம், கடலூர் அந்த சைடு தான். விழுப்புரம் கடலூர் மாவட்டமும் ரொம்பவே அழகாக இருக்கும். மழை நேரத்தில் சொல்லவா வேணும், இன்னும் பச்சை பசேல்னு சூப்பராக இருந்துச்சு காட்சிகள். அப்படி பார்த்துட்டே போகும்போது இயற்கை எழில் கொஞ்சம் அழகான ஒரு இடத்துல நாங்கள் நிறுத்தணும்னு முடிவு பண்ணோம்.
திரும்ப நிறுத்திட்டு அப்பா அந்த இடம் செம்மையா இருக்கு ரிவரோட. ஆனால் இங்கே போக முடியுமான்னு தெரில தண்ணியோட.
இதை தாண்டி நோய் பரவலை தடுக்க நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க. அது என்ன நடவடிக்கைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவிலியர் மற்றும் மருத்துவ குழுவினர் மூலமா ரத்த பரிசோதனைகள்லாம் கட்டாயமாக்கப்பட்டு வருது.
பச்சை கிளி பாடும் ஊரு அந்த சைடு ஒரு கோயில் மாதிரி இருந்துச்சு, உள்ள சுற்றி தண்ணி.
இந்த மாதிரி சான்ஸ்லாம் விடக்கூடாது. டிவிலே பார்த்துட்டு இருந்தா எப்படி, நம்ம நேராகவே அந்த லொக்கேஷனில் போய் பார்த்துட வேண்டியதான் அப்படின்னு நாங்கள் திரும்பிட்டோம். பாருங்க மக்களே, எனக்கு பிடிச்ச இந்த வியூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்க. என்னமோ நாங்கள் XUV காரில் போகிற மாதிரி எல்லா இடத்துலையும் எங்கள் காரை கொண்டு போய் சொருகிட்டு இருந்தோம். அங்கே பெரிய பெரிய பாறைகள்லாம் இருந்தது. கீழே எல்லாம் கல்லெல்லாம் இருந்து மோதிட்டு இருந்தது. பெரிய காராக இருந்தால் கீழெல்லாம் அடிப்படாது, ரொம்பவே ஜாலியாக இருக்கும். கார் கல்லில் மோதுதுன்ற டென்ஷனே பதட்டமாக இருந்தது. எப்படி இந்த லொக்கேஷன் சூப்பராக இருக்கா? நீங்கள் இந்த இடத்துக்கு இந்த மாதிரி சோன்னு மழை பெய்யும் போது வந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள்.
இவன் எதுக்கு இப்படி ஏடா கூடமாக டான்ஸ் ஆடுறான்னா, வேட்டி அழுக்காயிடுச்சுன்னா அப்போ தான் நான் வேறு ட்ரெஸ்ஸை மாற்றி விடுவேன்ட்டு. ஏன்னா இந்த சாருக்கு வேட்டி கட்டவே பிடிக்காது. ஆனால் டிசைன் டிசைனாக மட்டும் வாங்கி வச்சுக்குவார். கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் மழை வர மாதிரி இருந்தனால இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் பாதி தூரம் போகும்போதே ஏரி, குளம், குட்டை எல்லாமே ஃபுல்லாகவே ரொம்பிடுச்சு. என்ன இது, போகிற வழியெல்லாம் கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே இருக்குது, எங்கேயும் மழை விட்ட பாடு இல்லைன்னு ரேடியோ போட்டால் நாங்கள் கேட்குற நேரம் ரேடியோவில் எக்ஸாக்டாக சொல்லலை, ஆனால் மழை வரப்போகுது, வீட்டில் சேஃபாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நாங்கள் ஜாலியாக பேசிட்டு ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே திருவண்ணாமலை வரைக்கும் போயிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருவண்ணாமலைக்கு போயிடலாம். நந்தி பக்கத்தில் இருந்த ஏரியா ஆறா தெரியல, நாங்கள் போகும்போதே ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகிடுச்சு. ரொம்ப மழை பெஞ்சனால எங்களுக்கு சரியாக பார்க்க முடியல. நாங்கள் திரும்பி இந்த நந்திக்கிட்ட வரும்போது இந்த நந்தியை கிராஸ் பண்ணி எங்களால் போக முடியல. அங்கே நாங்கள் ஸ்டக் ஆகிட்டோம். இப்போ நம்ம இருக்க பிரிட்ஜு தென்பெண்ணை ஆற்றின் மேலே இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா திருக்கோவிலூர் தென்பெண்ணை ஆற்றின் மேலே கட்டியிருக்க பிரிட்ஜு. இந்த இடத்த 2 முறை கிராஸ் பண்ணி போயிருக்கேன். இந்த ஆறு ஃபுல்லாக வறண்டு போய் தான் இருக்கும். வெள்ள நீர் போன மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இப்போ கொஞ்சமாக தான் இந்த ஆற்றில் தண்ணி பாஞ்சிட்ருக்கு. ஆனால் நைட்டுக்குள்ளே இந்த வெள்ளம் அதிகமாயிடுச்சு. வெளியில் காற்று வேகமாக தான் வீசிட்டு இருந்தது. நாங்கள் வண்டியோட விண்டோ ஃபுல்லாக மூடிட்டு இருந்தனால காற்று எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குதுன்றதை எங்களால் உணர முடியல. வெளியில் இறங்குனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது காற்று ஹெவியாக அடிக்குதுன்னு.
தென்பெண்ணை ஆறு மழை நேரத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. தென்பெண்ணை ஆறு இப்பதான் ஓடுது. கபிலர் குன்று நம்ம வீடியோல பார்த்துருப்பீங்க. தென்பெண்ணை ஆறு ஓடுகிற அரிய காட்சியை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். திருக்கோவிலூர் தென்பெண்ணை ஆறு காற்று ஹெவியா அடிக்குது. திருக்கோவிலூர் தென்பெண்ணை ஆறு பாருங்க. கொஞ்சமா தான் இது பண்ணிட்டு இருக்கோம். இப்ப பாருங்க.
இதுவும் பறக்குது. தென்பெண்ணை யாரு? இன்னைக்கு ஹெவியா இது பண்ண புயல் பண்ணிட்டு இருக்கு, புயல் அடிக்குது.
என்றும் சமூக வலைதள பதிவில் அவர் தெரிவித்துள்ளார். எல்லை பாதுகாப்பு படையின் விழிப்பான செயல்பாடுகள் மற்றும் துணிச்சல்மிக்க நடவடிக்கைகள் நாட்டின் பாதுகாப்பிற்கு முக்கிய பங்களிப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இருந்தாலும் நம்ம குடும்பம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இப்போ திருக்கோவிலூர் விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கோம்.
குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் இன்று உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் செல்கிறார்.
ஆனா நான் vlog எடுத்துட்டு இருக்கேன்னு தெரிஞ்சு கூட நியூஸ் கேக்குறாங்க அவ்வளோ ஆர்வமா.
அங்குள்ள ஜெய்பூர்.
அந்த அளவுக்கு என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ரொம்ப கோஆபரேட்டிவா இருக்காங்க.
நேரம் ஆக ஆக கடலூர் மாவட்டம் தத்தளிச்சிட்டு இருந்தது.
இங்க இவ்வளோ மழை இருக்கும்ன்றது எங்களுக்கு தெரியாது. நாங்க வந்து பெங்களூர்ல இருந்து வரனால எங்களுக்கு இங்க இவ்வளோ மழை பெய்யுன்றது தெரியாது. நாங்களா வந்து மாட்டிக்கிட்ட கதை. ஓகே, என்ஜாய் பண்ணுங்க வீடியோ பார்த்து.
காய்ஸ், இப்ப நாங்க காலி.
இப்போ நம்ம ரீச் ஆயிருக்கிறது மணவாளநல்லூரில். இந்த இடம் விருதாச்சலத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கோவிலில் முருகர் சுயம்பு வடிவில் இருக்கார். இந்த கோவிலை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Full details A to Z அதில் இருக்கும். இந்த வீடியோவில் கொஞ்சமாக நான் சொல்கிறேன். டீட்டெயில்ஸ் இன்னும் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நம்மளோட இன்னொரு சேனலான ஆழ்கடல் வேணனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் இன்றைக்கி போன எல்லா கோவில்களையும் நாங்கள் நல்லா தரிசனம் பண்ணோம். அதே மாதிரி நல்லா அழகாக படம் பிடிச்சிட்டு வந்தோம். நம்ம தமிழ்நாட்டில் முருகர் கோவில்னாலே சிறப்பு தான். அதுலேயும் இது மிக சிறப்பான ஒரு கோவில். இந்த கோவிலில் இருக்க சிறப்பை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நமக்கு ஏதாச்சும் வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதல் 90 நாட்களில் நடக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இங்கே கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு லெட்டரில் நம்ம வேண்டுதல்களை எழுதி அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பிராதை எடுத்துகிட்டு போய் அந்த சூலத்தில் கட்டிடணும். வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா நன்றி செலுத்தும் விதமாக ராஜினாமா செய்யணும். இதுக்காக வேண்டுதல் எழுதுறதுக்கும் ராஜினாமா செய்யறதுக்கும் ஒரு கட்டணம் அங்கே வசூலிக்கிறாங்க. கோவிலில் இருக்க ஆடு மாடு கோழி இதெல்லாம் நேர்த்தி கடனுக்காக கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் மருந்தும் மந்திரிச்சு கொடுக்குறாங்க சில நோய்களுக்காக. ஸ்கின் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருந்ததுன்னா அந்த வேப்பெண்ணெய் மருந்து அங்கே தடவினால் போதும், சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே உங்களோட நம்பிக்கையின் அடிப்படையில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம நேராக விருதாச்சலத்துக்கு போயிட்டோம். இங்கே ஒரே இடத்துல 3 சித்தர்களோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. மணிமுத்தாற்றங்கரையில இந்த ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. ஆற்றுல வெள்ளம் போயிட்டு இருக்க காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அடுத்ததாக நம்ம விருதாச்சலம் பழமலைநாதர் கோவிலுக்கு போகலாம். விஷயங்கள் எதுவுமே தெரியாமல் நாங்கள் இங்கே கோவிலுக்கு வந்தோம். இந்த கோவிலை எடிட் பண்ணி நான் வீடியோ போடும்போது தான் தெரியுது இந்த கோவில் எவ்வளோ பிரசித்தி பெற்றது அப்படின்னு. சாப்பிட்ற மாதிரி ஒரு கடையும் திறந்தில்ல. எங்களுக்கு லஞ்சும் கிடைக்கல. நாங்கள் காலையிலேருந்து சரியாக சாப்பிடவும் இல்லை. அப்படியே பசியோடவே சுற்றிட்டு இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேர் பரவாயில்ல, ஆனால் எங்கள் பசங்க தான் ரொம்ப பாவம். இந்த கோவிலோட கட்டமைப்பாகட்டும், இதனோட வரலாறாகட்டும், சிறப்புகளாகட்டும் ரொம்பவே தொன்மை வாய்ந்தது. இந்த கோவிலை பற்றின ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். டீட்டெயில்டாக வேணும்னா ஆஸ் யூஷுவல் நம்மளோட இன்னொரு சேனல் தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். இந்த கோவில் விநாயகரோட இரண்டாம் படை வீடு. காசியை காட்டிலும் ஒரு படி அதிகம். விருத்த காசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊரில் இருக்கவங்க பெரும்பாலும் காசிக்கெல்லாம் போக மாட்டாங்க. இக்கோவிலின் இறைவனின் பெயர் பழமலை. சிவபெருமான் உலகின் தோன்றிய முதல் மலையாக இருக்கார். இங்க மலை கோவிலுக்கு அடியில இருக்கு, மலைக்கு மேலதான் கோவிலே இருக்கு. ஆற்றுல போட்டதை குளத்துல எடுத்த மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு வரலாறு பழமொழி சொல்வாங்க இல்லையா, அதுல ஆற்றுல போட்ட இடமே இங்கதான். ஒரு காலத்துல உலகம் அழியும் போது இந்த தலம் மட்டும் அழியவே இல்லையா, அவ்வளோ சிறப்பு. 2500 வருஷம் பழமையான வன்னி மரத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இத்தல தீர்த்தமான மணிமுத்தாறுல இறந்தவங்களோட அஸ்தியை கரைத்தால் அது கல்லாக மாறிடுமா. மிகவும் பிரம்மாண்டமான அழகான கோவில் இது. கோவிலை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். இதுக்கப்புறம் தான் நமக்குன்னு வச்ச செக்ல இருந்து நம்ம எப்படி எஸ்கேப் ஆயிட்டு வீடு போய் சேர்றோன்ற கதையே ஆரம்பிக்குது.
அவர்கிட்ட கொடுத்து போங்க.
மணிமுத்தாறு பாயும் அழகான காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மக்கள்லாம் இதுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமாக தண்ணி போனதை பார்த்ததில்ல போல இருக்கு. நிறைய மக்கள் ஆற்று வெள்ளத்தை பார்க்கறதுக்காக பிரிட்ஜ் மேலே நின்றுட்டு இருந்தாங்க. எங்கிருந்து கோபுர தரிசனம் ரொம்பவே அருமையாக இருந்தது. ஒரு வழியாக நம்மளோட ஆன்மீக பயணத்தை முடிச்சுக்கிட்டு நம்ம அப்படியே பெங்களூருக்கு கிளம்பிடலாம்.
ஆ, அப்படியா? ஆ, ஆமாம்மா ஆமாம்மா.
அடிச்சுட்டு போயிடுச்சு, அடிச்சுட்டு போயிடுச்சா காரு.
ஐயோ,
என்னது டாடா ஐஸா?
இது எந்த ஊரு கேளு?
எந்த ஊரு?
இது எந்த ஊருண்ணா? இது எந்த ஊரு? இல்லை இல்லை, இது என்ன ஊர் கேட்குறேன் சார். அப்படியா?
இந்த
அந்த மெயின் ரோடு அந்த சைடு வழியாக போகலாமா?
காய்ஸ், இங்கெல்லாம் வந்துடாதீங்க. அங்க நாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண போனோம்.
எல்லாம் ஷார்ட்ஸ்ல போடலாமா?
நாங்க வீட்டுக்கு போறதுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்.
என்ன ஊரு இது?
ஒரு டாடா காரே அடிச்சுட்டு போயிடுச்சாங்க கைஸ்.
அம்மா ஃபுல்லா தண்ணிமா அந்த ரோடு ஃபுல்லா.
டாடா டாடா காரே.
ஆ, போகாது போகாது போகாது.
வெள்ளம் வெள்ளம்
வெள்ளம் தாத்தா,
மணலூர் பேட்டை.
தாத்தா வெள்ளம் போகாதே.
தாத்தா எப்படி
பரவாயில்லம்மா, அது இங்கே வயக்காட்டுனா பரவாயில்ல.
ஐயோ
இது அப்படியே ஷார்ட்ஸ்ல போடலாம், கொஞ்சம் எமோஷனல் ஆகாதீங்க, நம்ம இதுவா போடலாம்.
தயாதான்
சீரியஸாகவே நாங்கள் ஃபேமிலி ஃபுல்லாகவே எமோஷ்னலாக தான் இருந்தோம். நாங்கள் போகிற வழி எல்லாமே ஆறெல்லாம் உடச்சிட்டு போயிட்டு ஒரு ஒரு வண்டியும் மிதந்துட்டு
வர ரூட்டே இல்ல அது.
சுட்டிங்க போவோம்.
போனதாக எங்களுக்கு சொன்னாங்க.
எங்கேயாச்சும் காலேஜ் வரணும்.
எந்த வழி போனாலும் எல்லா வழியும் எங்களுக்கு பிளாக்காக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு தீவில் மாட்டிட்ட மாதிரி ஒரு ஃபீல்.
அப்படியே போய் நேரா
சின்ன ஓடை பெரிய ஓடை ஆறு எல்லாமே ஒன்றா கலக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கன்னா நாங்கள் தங்கணுன்னாலும் இந்த ஏரியா ஃபுல்லாக கரண்ட் இல்லை, எந்த ஹோட்டல்லையும் நாங்கள் தங்க முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், எங்கள் ஃபோன்லேயும் டவர் இல்லை. எங்களால் கூகுள் மேப்பை கூட ஒரு கட்டத்தில் ஆக்சஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு.
நாங்க பெங்களூருக்கு போனோம். எங்க வண்டி வேற இன்ஜின் லைட் எரியுது. ஹெவியா மழை, அங்கங்க வெள்ளம் வந்துருச்சு.
ரெண்டு ரோட்லயும் தண்ணி.
அதே மாதிரி ஒருத்தர் சொன்ன
நாங்க எங்க போறதுன்னே கொஞ்ச நேரம் பேச விடு. எங்க போறதுன்னே தெரியாம நடு காட்டு பக்கமா நாங்க பாட்டு போயிட்டு சிரிக்கிறோம். ஆனா ரணகாலத்துலயும் ஒரு கிளுகிழுப்புன்ற மாதிரி தான்.
அம்மா நான் சொல்றேன்.
இங்க இவனும் ஒண்ணு சொல்லுவான், நீங்க கொஞ்சம் கேட்டுக்கோங்க.
கைஸ், சரி நாங்க போயிட்டு இருந்தோமா, வெள்ளம் வந்துச்சு. ஒருத்தர் சொன்னாரு டாட்டா கார் வச்சுட்டு போயிடுச்சோம் மெட்ராஸ்ல ஒரு காட்டுல.
லேட் நைட் ஆகிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட 11, 12 மணி எல்லாமே நாங்கள் ரோட்டில் சுற்றிட்டு தான்
என்ன பண்றதுனே தெரியல.
கொஞ்சம் உன்னோட ஃபோன் இன்டர்நெட் கொடுங்க.
இருந்தோம். அதாவது பெங்களூர் போகிறதுக்கான கனெக்டிங் ரோடை எங்களால் அடையவே முடியல.
மேப் ஒர்க் ஆகல.
நாங்களும் எங்க என்ன பண்றதுனே தெரியாம இங்கேயும் அங்கேயும் சுத்திட்டு இருக்கோம்.
எந்த லெஃப்ட்டுமா?
எந்த இடம் போட்டாலும்
இல்ல இல்ல, அது யூட்டன் அடிச்சு அந்த ரோடுக்கே திருப்பி எடுக்குது. இல்ல கொடுத்துருவோமா ஃப்ளட்டா இருக்குன்னு
அங்கங்க இருக்க ஆறெல்லாம் உடைச்சிட்டு வந்துட்டு
ஆ
மேப்ல அப்டேட் பண்ணி விட்டுருவோம்.
ஆ
லேண்ட் க்ளோஷர்னு போட்டுடலாமா?
rain க்ளோசர். ஆ
ஏதோ அங்கேயே கொடுத்துருக்கணும்.
எல்லாமே பிளாக் ஆயிருக்கு.
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றதா இருந்தா வள்ளிமலை கிட்ட வந்து கொடுத்தா.
இப்போ எப்படி நாங்கள் வீட்டுக்கு போகிறதுனே தெரியல. இப்படி தான் நான் வீடியோலாம் எடுக்கும் போது எங்கள் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுவோம். ஃபோன் பேசும்போது நான் vlog எடுத்து நான் பாட்டு பேசிட்டு இருப்பாங்க.
இல்ல இல்ல, வீட்டுக்கு போக மேப் சொல்லாம நீங்க vlog எடுக்கிறது கேட்டிருந்தா எங்க போய் இவன் வீட்டுக்கு போறது எப்படி?
இந்த மாதம் வந்து பாயிண்ட் பரமசங்கம்
ஐயோ காப்பாத்துங்க. இது எப்படி திருப்பணுமா எப்படி திருப்பணும்னு தெரியலையே. நீ வேற நிறுத்தாம போயிட்டே இரு.
இது தாண்டி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நீ ஏன் நிறுத்தாம போயிட்டே இருக்கிற?
ராங் ரூட்னு சொல்லிட்டு இருந்தா யூட்டன் அடிக்க சொல்லுது.
ஆனால் ஒன்று, எங்களுக்கு முன்னாடி எந்த வண்டியும் நின்று அங்கே டிராஃபிக் ஜாம் ஆகலைன்னா தண்ணி கொஞ்சம் தான் போகுதுன்னு வண்டியை உள்ளே விட்டுருப்போம்.
வந்த வழி எங்கன்னு தெரியல.
அந்த விதத்தில் நாங்கள் பொழைச்சிக்கிட்டோம்.
ரைட்டு எந்த லெஃப்ட்டு அது? ஆ
ஐயோ
எது
வெடிச்சது பாத்தியா?
ஏதோ வெடிச்சிச்சாங்க, பயமா இருக்குமோ?
கடவுளே,
என்ன வெடிச்சிச்சு?
டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி
எங்க போய் நம்ம தங்குறதுன்னு தெரியல.
எவனோ பாத்துல ஆட்டோ பொம்மை போட்டுருந்தீங்க.
என்ன வெடிச்சிச்சு? அவங்க நெருப்பு வந்துச்சு.
இந்த இடம் தானே இடி இடிச்ச மாதிரி வெடிச்சு
இதுவா?
என்ன
டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்லாம் அங்கங்க வெடிச்சிட்டு இருக்கு. நாங்க எங்க போறதுன்னே எங்களுக்கு தெரியலையே.
டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்?
ரோடெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
இரு பாத்து, அப்படியே ஓடுறது. க்ளோஸ் பண்ணா ஒரு வாரம் தண்ணி போயிடலாம்.
ஆமா,
கேளு அவங்க கிட்ட, இங்க இருந்து கேட்டு போ.
யார் இவங்க?
கூப்பிடுப்பா.
நான் கேட்குறேன் அவர்கிட்ட.
திருவண்ணாமலை அது.
சார் ஒசூர் போகிறேன் நான். அங்கே டிராஃபிக்காக இருந்துன்னு இப்படி போனேன். அங்கே நீங்கள் அந்த சைடுங்களா?
எப்படி போறது தெரியல.
இப்போ தான் இந்த சைடு போனேங்களே சார். நான் இப்போ தான் இந்த சைடு போனேன். அங்கே தான் அந்த மாதிரி ஓடுது, உடஞ்சி போயிட்டுருக்குன்னு சொன்னோடனே.
தண்ணி அதிகமாக எடுத்து விட்டு இன்னும் அதிகமாக போயிட்டு
அப்படிங்களா? ஒசூருக்கு இப்போ வழி இல்லைங்க.
ஒசூர்னா நீங்கள் ஜங்க ரோடும் போக முடியாது, அங்கேயும் பிளாக் தானே. அக்ராவில் போய் போக முடியாது.
ஆமாங்க சார். ஆமாங்க.
நீங்கள் நேராக இங்கேருந்து 1 கிலோமீட்டர் போங்க, ரைட்டில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் போனீங்கன்னா அந்த ஃபோர்வே ரோடு, திருக்கோயிலூர் ரோடு வந்து அந்த ரோட்டில் நேராக போனீங்கன்னா திருக்கோயிலூர், திருக்கோயிலூர் கோட்டை, அந்த வழியாக பைபாஸ் பார்த்தீங்கன்னா சேலம்.
ஆ சரிங்க சார்.
சேலம் போய்
சேலம் போய் போயிடலாம். Thank you sir. 1 kilometre ரைட்டுங்களா?
1 கிலோமீட்டரில் ரைட்டில் போய் ஒரு லெஃப்ட் சைடில் ஹோட்டல் இருக்கா, தாண்டினோடனே லாஸ்ட்டில் ஒரு வீடு இருக்கும் ரைட் சைடு.
சரிங்க சார்.
அந்த வீட்டை ஓட்டினோடனே right.
Thank you sir.
இப்போ சேலம்னா ரொம்ப சுத்து தானே?
அந்த ரைட்டை மிஸ் பண்ணி தான் நான் நிறுத்துப்பா நிறுத்துப்பான்னு சொன்னேன்.
ம்.
அந்த வண்டி வரும் மேபி அந்த சைடு அவங்க திருப்பும் போது அந்த இடத்துக்கு திருப்போம்.
சேலம்னா ரொம்ப சுத்தா?
கொஞ்சம்
ஏதோ ஒன்றுமா வீட்டுக்கு போயிடலாம். அங்கேயே உடஞ்சி ஊத்து.
Continue on Tiruvannamalai, Thiyagadurgam Road for 10 kilometers.
நீ மூஞ்சி மூஞ்சி அடிச்சுட்டு இருக்காங்க. எடிட் பண்ணும்போது எவ்வளோ கேவலமா இருக்குன்னு தெரியுமா?
பேசாம இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஹோட்டலில் தங்கிடலாமாமா?
நான் ஹோட்டல் இங்கே தான் திறந்து விட்ருக்காங்க.
ஹோட்டல்லையும் கரண்ட் இருக்கணுமே.
திருவண்ணாமலை நந்தி சிலையை காமிச்ச இடம் ஃபுல்லாகவே டிராஃபிக்கு.
எப்படி போகிறது?
எங்களால் அதை விட்டு தாண்டி போக முடியல.
ஏய் போயிடலாம், அந்த வண்டி வந்து போயிடலாம்.
ஒரு 2 மணி நேரமாக அங்கே காத்துட்டு இருந்து வேறு ரூட் போகலாம் அப்படின்னு நம்ம கிளம்பி வந்தோம்.
இந்த உடஞ்சு போன பாலத்துக்கிட்ட தான் போக சொன்னேன். எப்படி வந்தோம் இந்த ரோட்டுக்கு வந்தோம்ல, அந்த வழியே திருப்பி போகணும்.
போகிற வழியெல்லாம் ஃபுல்லாக பிளாக் ஆகிட்டு எல்லா இடமும் அடைச்சி வச்சுருந்தாங்க.
அந்த பாபி பட்டியா
எனக்கு ஒரு பிளான் இருந்தது, கோவில் மலை அடிவாரத்தில் வண்டியை விட்டுட்டு அங்கேயே தங்கிட்டு காலையில் கிளம்பிடலான்னு.
அது அந்த சைடு காமிச்சிச்சு.
அதுக்கு அடுத்த நாள் வீடு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது ரொம்ப தப்பான பிளான்னு. ஏன்னா நிலச்சரிவு வந்து அங்கே நிறைய மக்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. ஒரு வழியாக நாங்கள் சேலம் போய் சேர்ந்தோம். சேலம் போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா சேலத்தில் ஹெவியாக மழை வர ஆரம்பிச்சிருச்சு.
அப்போ கூட என்னோட
ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், சேஃபாக ஓரமாக வண்டியை நிறுத்துங்க, காலையில் கிளம்பி போயிடலான்ட்டு. திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல் மாவட்டம் அப்படின்னு அந்த நைட்டு ஃபுல்லாக நாங்கள் சுற்றிட்டே இருந்தோம். நான் வீடியோ ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், அன்னைக்கு முன்னாடி நாள் நைட் நான் சரியாக தூங்கவே இல்லைன்னு. ஒரு கட்டத்தில் என்னால் கண்ணு முழிக்க முடியல, அதனால் என்னைய அறியாமல் நான் தூங்கிட்டேன். விடிய காலையில் ஸ்டார்ட் பண்ண வண்டி அடுத்த நாள் காலையில் வரைக்கும் ஓடிட்டே இருக்குது. என்னோட ஹஸ்பண்ட் தூங்காமல் சேஃபாக எங்களை கொண்டு போய் எங்கள் வீட்டில் சேர்த்தாரு. போதா குறைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் வெள்ள அபாயம் ஒரு சில இடத்துல இருந்தது. இவர் சொல் பேச்சு கேட்காம எங்கேயும் வண்டி நிறுத்தாமல் வண்டி ஓடிட்டே இருந்தனால ஒரு கட்டத்தில் நான் அவர் மேலே கோவப்பட்டேன். விடிய காலையில் வீட்டுக்கு போய் சேர்ந்து கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து டிவி நியூஸ் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அவர் எடுத்த முடிவு அன்னைக்கு சரியா இருந்ததுன்னு. எங்கள் எல்லாரையும் சேஃபாக வீட்டில் கொண்டு போய் விட்டதுக்கு அப்புறம் தான் என்னோட ஹஸ்பண்ட் வீட்டில் நிம்மதியாக தூங்கினாரு. அது வரைக்கும் அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு மழையில் ரோடும் தெரியல, எதுவும் தெரியல. விடிய விடிய அவர் ஓட்டிட்டு வர வரைக்கும் எங்களால் பேச்சு கொடுக்க முடியல.
எங்களாலேயே கண்ட்ரோல் இழந்து நாங்களும் தூங்கிட்டோம். ஆனால் அவர் தூங்காமல் ஒவ்வொரு முறையும் சேஃபான இடத்துல வண்டியை நிறுத்திட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி சுதாரிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு வண்டியை ஓட்டிட்டு வந்தார். நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கோம்னாலும் பாதுகாப்பாக இருந்தாலும் அதில் ஒரு ஆணோட பங்களிப்பு எவ்வளோ முக்கியமானதுன்னு நான் அன்னைக்கு ரொம்பவே உணர்ந்தேன். இன்னும் நிறைய பயணிக்கலாம், நிறைய பேசலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
மழையே பெய்யுது. ஆக்சுவலாக சென்னையிலேருந்து வந்தேன்னா இங்கே வந்து மழை.